கார்த்திக் அதுதான் என்னால தாங்க முடியாது. கால்ல விழுந்துடுவேன். விஷ்ணு சரி நான் கிளம்புறேன். கார்த்திக் பிரியா எதுவும் சொல்லாம போறியே. விஷ்ணு உன்னோட குழந்தையையும் என்னை பிரியான்னு தான் கூப்பிடணும். பாட்டின்னு கூப்பிட வச்சிடாதே. கார்த்திக் விஷ்ணுவை கட்டி கொண்டான். விஷ்ணு கார்த்திக்கின் நெற்றியில் முத்தமிட்டு ஆல் the best. நானும் அந்த பொண்ணு மேல் இருந்த கோவத்தை குறைச்சிக்க முயற்சிக்கிறேன். ஆனாலும். உன்னை ஜெயில்ல ஒரு நாள் முழுசா உட்கார வச்சாங்கறத என்னால ஏத்துக்க முடியலை. கார்த்திக் அதுக்காக நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். மன்னிச்சிடு பிரியா. விஷ்ணு போடா பைத்தியக்காரா என்று அவனை தட்டி விட்டு கிளம்பினாள். ஆசிஸ் அம்மா ஏதாவது வேலைக்கு போக வேண்டியது தானே. இப்படியே இருந்தா சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? மேகலா என்ன பண்றது? சொகுசா வாழ்ந்தே பழகிட்டோம். என்னால ரெண்டு நாளுக்கு மேலே ஒரு வேலையில் தங்க முடியலை. மாறன் இருந்தவரை காசுக்கு பஞ்சமில்லை. ஆனால் அந்த ஆளும் உதவ முடியாத நிலையில ஹாஸ்பிடல்ல படுத்துக்கிட்டான். ஆசிஸ் நான் பத்தாவது படிக்கிறேன். மேற்கொண்டு படிக்க வைப்பியா இல்லை விட்டுடுவியா? போர்டிங் ஸ்கூல்ல படிச்சுட்டு இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க அவமானமா இருக்கு. மேகலா உங்க அக்கா போய் அவங்களோட சேர்ந்துட்டா. பணம் கொடுக்க சொன்னா வியாக்கானம் பேசுறா. உங்க அப்பா போனவர்தான் எங்கே இருக்கார்னு தெரியலை. உங்க மாமா குடியிலேயே வாழ்ந்துட்டு இருக்கான். உங்க தாத்தா ஜெயில்ல இருக்காரு. உங்க அப்பனோட அம்மா பெரிய மகனோட இருக்கேன்னு போயிட்டா. நான் என்ன பண்ணட்டும் சொல்லு. நாளைக்கு மாறனை போய் பார்க்கிறேன். ஏதாவது உதவி கிடைக்குமான்னு பார்க்கலாம். ஆசிஸ் நானும் வரேன். மேகலா ம். ஆசிஸ் ஆனா நாளைக்கு இல்லை இப்பவே போகலாம். மேகலா பெர்மிஷன் வாங்கணும். சும்மா பார்க்கணும்னு சொன்ன உடனே நம்மை அனுமதிச்சிடுவாங்களா? ஆசிஸ் நாளை கடத்துறது எனக்கு பிடிக்காது. உடனேயா உடனடியா ஏதாவது செய்யணும். வா கிளம்பலாம். மேகலா ஆசிஸை அழைத்து கொண்டு மாறனை பார்க்க போனாள். மாறன் காயத்துடன் இங்கே எதுக்கு வந்த? மேகலா கொஞ்ச நாளா ரொம்ப கஷ்டம். மாறன் என்னோட பேரனே போயிட்டான்னு இருக்கேன். கொலை செய்தது உன்னோட பொண்ணு. உனக்கு இன்னும் பணம் கொடுத்து உன்னை பாராட்டுவேனா? வெளியே வந்ததும் அத்தனை பேரையும் போடறேன். உன்னையும் சேர்த்து. மேகலா நான் என்ன தப்பு பண்ணினேன்? உங்களுக்காக எங்க அப்பா உழைச்சிருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்காக தான் பழியை ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டார். ஆனா உங்க பேரன் என்னுடைய மகளையே நாசம் பண்ணலாமா? அட்லீஸ்ட் அவ மட்டும் தொட்டுட்டு விட்டுட்டு இருந்தா பரவாயில்ல. கூட இருந்த ஆட்களையும் வச்சு ரேப் பண்ண வச்சா என்ன பண்ணுவா? கொன்னுட்டா. ஆனா இப்ப அவளும் என்னோட இல்லை. மாறன் என்கிட்ட பேசி இருக்கலாம் தானே? மேகலா பேசக்கூடிய சூழ்நிலையில் நீங்களும் இல்லை. அவளுடைய மனநிலை எங்களுக்கும் தெரியலை. எங்க அப்பா உங்களுக்காக ஜெயில்ல இருந்ததுக்கும் என்ன ஏதுன்னு கேட்காம உங்களுக்காகவே வேலை செய்த எனக்கும் பணம் கொடுங்க. வேற யார்கிட்டயும் எங்களால கேட்க முடியாது. மாறன் மிரட்டுறியா? கிளம்பு. ஆசிஸ் அம்மா நீ கொஞ்சம் வெளியே இரு. மேகலா எதுக்கு? நான் போக மாட்டேன். அவர்கிட்ட என்ன கேட்கணும்னா என் முன்னாடி கேளு. ஆசிஸ் அம்மா நீ போ என்று அவளை துரத்தினான். பிறகு மாறனிடம் உங்ககிட்ட பணம் இருக்கு. ஆனா அனுபவிக்க ஆள் இல்லை. உங்களுக்கு தேவை என்ன? உங்களை இந்த நிலைக்கு உங்களை கொண்டு வந்தவங்களை பழி வாங்கணும். அதை நான் செய்யறேன். எனக்கு எவ்வளவு பணம் தருவீங்க? மாறன் உங்க அக்காவையும் கொலை பண்ண சொல்லுவேன். செய்வியா? ஆசிஸ் செய்வேன். மாறன் உன்னை எப்படி நம்புறது? ஆசிஸ் செய்துட்டு வந்து உங்களை பார்க்கிறேன். ஆனா நீங்க ஏமாத்திட்டா நான் என்ன பண்ணறது? எனக்கு படிக்கணும். பணம் வேணும். மாறன் நான் சொல்லற ஆளை போய் பாரு. கார்த்திக் தூங்கிக் கொண்டிருந்த நந்தினியிடம் உட்கார்ந்தான். அவள் கண்களிலிருந்து கன்னத்தில் வழிந்த கண்ணீர் கரையை துடைக்க துடித்த கைகளை அடக்கிக் கொண்டான். மனதுக்குள் மன்னிச்சிடுடி, உன்னை தப்பா நினைச்சிட்டேன். மனசுக்குள்ள நீ எப்படி மருகிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியுது. ஆனால் உன்னை என்னோட வச்சுக்க வேற வழி தெரியலை. கொஞ்சம் கேவலமாதான் நடந்துக்கிறேன். இப்படியாவது உன்னோட கற்பனையை விட்டு நிஜத்துக்கு வருவியான்னு துடிக்கிறேன். அவளிடம் அசைவு தெரியவும் கார்த்திக் அவனுடைய இடத்தில் படுத்து கொண்டான். நந்தினி முதலில் திருதிருவென விழித்தாள். எங்கு படுத்திருக்கிறோம் என்று யோசித்து சுற்றி பார்த்து பக்கத்து படுக்கையில் அவளின் உயிருக்குயிரானவன் படுத்திருக்க எழுந்து மெல்ல நடந்தாள். அவனை அங்குலம் அங்குலமாக ரசித்தாள். அவன் முகத்தில் ஒரு நிம்மதி இருந்தது. தூங்கிக் கொண்டிருந்தான். அவனை முத்தமிட துடித்த மனதை கட்டுப்படுத்தி கொண்டு தூங்கும் பொழுது இன்னும் அழகாக இருக்கும் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். பிரவீன் வெளியே வந்து நின்று ம்ம். நந்தினி அதிர்ந்து நகர்ந்து நின்று கொண்டாள். பிரவீன் நந்தினி கொஞ்சம் பேசணும், பேசலாமா? நந்தினி ம் சொல்லுங்க. அவர் நல்லா இருக்காரு தானே? பிரவீன் நல்லா இருக்கான். நீ கொஞ்சம் உன்னோட பிடிவாதத்தை விட்டு இறங்கி வந்து கார்த்திக்கை கல்யாணம் பண்ணிக்கோ. அதுதான் உன்னோட வயித்துல வளரும் குழந்தைக்கு நல்லது. நந்தினி ஏன் இப்போதான் தெரிஞ்சதா என்னோட வயித்துல குழந்தை இருக்குன்னு? கண் முன்னாடி கத்தியை வச்சு குத்திக்கிட்டாரே, அப்போ ஒரு வார்த்தை கேட்டு இருக்கலாம் தானே? எனக்கே தெரியாது. முன்ன பின்ன கர்ப்பமா இருந்தேனா? இப்படியெல்லாம் இருந்தால் கர்ப்பம் என்று புரிந்து கொள்ள? அம்மா கிட்ட கேட்டேன். ஹாஸ்பிட்டல் போகலாம்னு சொன்னாங்க, போனேன். அதை தவிர நான் என்ன தப்பு செய்தேன்? குழந்தையை அழிக்கும் அளவுக்கு நான் மட்டமானவளா? அதுவும் அவருடையதை? என்று சொல்லும் பொழுதே அவளுக்கு உடல் நடுங்கியது. கோபத்தினாலா இல்லை பயத்தினாலா என்று தெரியவில்லை. நிஜமாவே நான் அவரோட இருந்தா அவருக்கு ஏதாவது ஆகிடுமோங்கிற பயமே அதிகமானது. அப்போதான் அவர் வேகத்தை ஆத்திரத்தை பார்த்து மனசு நஞ்சு போச்சு. எதுவும் ஏத்துக்கிற மனசு என்னிடம் இல்லை. விட்டுட்டா விட்டுடணும்.
அவ்வளவுதான். மனசு மாறிட்டேன். என்னை ஏத்துக்கோங்கன்னு என்னைக்கும் கெஞ்ச மாட்டேன். பிரவீன் உன்னை கெஞ்ச சொல்லலை. உனக்காக அவன் எதுவும் செய்வான். கூட இருந்து அவனோட வியாதியை சரி செய்து அவனுடன் நீ வாழணும். நந்தினி தப்பு பண்ணிட்டேன். மன்னிப்பு எனக்கு வேண்டாம். தண்டனை தான் வேணும். அவரை விட்டு விலகி நின்று அதை அனுபவிச்சுக்கிறேன். அவரை நல்லபடியா பார்த்துக்கோங்க. பிரவீன் நீ எங்க போற? நந்தினி நான் எதுக்கு இங்கே இருக்கணும்? நான் கூட இருக்கும் வரை அவருக்கு எல்லாமே கெடுதல் தான் செய்திருக்கேன்.
அவர் முகத்தை பார்த்துக்கிட்டு பக்கத்துல இருக்க முடியலை. மனசுக்கு வேதனையா இருக்கு. தூரத்திலிருந்து அவர் நல்லா இருக்கிறதை பார்க்கணும். அது மட்டும் தான் என்னுடைய ஆசை. பிரவீன் அப்படி சீக்கிரம் அவனை விட்டு நீ போயிட முடியுமா? ஏகப்பட்ட கையெழுத்து வாங்கி இருக்கான். உன்னோட குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் சாட்சி. நந்தினி என்னை அவரால் கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? பிரவீன் உன்னை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அவனை விட்டு விலகிப் போவது சுலபம்னு நினைக்கிறாயா? நந்தினி தெரியலை. ஆனா போயிடுவேன். கேட்டுக் கொண்டிருந்த கார்த்திக்குக்கு திகிலாக இருந்தது. என்ன இவள் எப்படியும் அடங்க மாட்டாள் போல இருக்கே. போயிடுவாளா? எப்படின்னு பார்க்கறேன். கார்த்திக் கண் விழித்தான். நீ எங்க போற? நந்தினி அமைதியாக இருந்தாள். டாக்டர் நீங்க சொல்லுங்க. நந்தினி மேடம் எங்கே போறாங்க? பிரவீன் உங்களை விட்டு விலகிப் போறாங்களாம். கார்த்திக் அப்படி நினைக்கிறதே குற்றம். நந்தினி அந்த குற்றத்தை செய்தால் என்ன செய்வீங்க? கார்த்திக் கோர்ட்டில். ஓ அப்படியா இப்போ புரியுது. ஜெயிலுக்கு போகப் போவது நீங்க இல்லை மேடம். உங்க பாட்டி அம்மா அண்ட் அசோக். நந்தினி கொஞ்சம் மிரட்டலாக. வேண்டாம் நீங்க ரொம்ப அதிகமா போறீங்க. கார்த்திக் நான் உங்க பாஸ். மரியாதையா பேசுங்க. ஓகே? டாக்டர் எனக்கு டிஸ்சார்ஜ் எழுதிக் கொடுங்க. நான் கிளம்புறேன். பிரவீன் ஒரு முறை உங்களை செக்கப் பண்ணிடறேன் என்று பக்கத்தில் வந்து வந்து அவனை ஆராய்ந்தான். அசோக் ஆபீஸ் போகும் வழியில் அஞ்சலியை பார்த்தான். அசோக் காரை நிறுத்திவிட்டு அவளை துரத்தி சென்று அஞ்சலி. அஞ்சலி தன்னை யாரோ அழைக்கிறார்கள் என்று திடுக்கிட்டு திரும்பி பார்க்க அசோக் நின்று இருந்தான். அஞ்சலி ஹலோ என்ன இந்த பக்கம்? அசோக் கையை காண்பித்து ஒரு பத்து பில்டிங் தள்ளி என்னுடைய ஆபீஸ். அஞ்சலி கை காட்டிய திசையில் பார்த்தாள். ஓ. நான் என்னுடைய நகையை விற்க வந்தேன். அசோக் பொண்ணுங்கன்னா நகையை வாங்குவாங்க. நீங்க இப்படி? அஞ்சலி எனக்கு மட்டும் என்ன ஆசையா? வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியலை அதான். தன்னுடைய கன்னத்தை காட்டி கன்னம் பழுத்துடுச்சு. முதுகும் கூட தான். அசோக் சாரி. ஒரு விதத்தில் நானும் காரணம். அஞ்சலி அதெல்லாம் இல்லை. நான் முடிவு செய்தது. உங்க சொல் பேச்சு கேட்டு ஒன்னும் செய்யலை. அசோக் சரி விடுங்க. இப்போ என்ன செய்யப் போறீங்க? அஞ்சலி பகல் நேரத்தில் ஓகே. ராத்திரி தங்கணும் திங்கணும். ஹோட்டல் எடுக்க பணம் வேணும். முத முதல்ல பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு மத்த விஷயங்களை யோசிக்கணும். அசோக் சரி நகையை விற்க வேண்டாம். நான் கொடுக்கிறேன். அஞ்சலி முகம் மாறியது. அசோக் கடனா? வேலைக்கு போய் திருப்பி கொடுத்துடணும். அஞ்சலி நீங்க? உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப பழக்கம் இல்லை. நான் எப்படி? அசோக் அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை. அஞ்சலி இல்லைன்னா ஒன்னு பண்ணலாம். நீங்க ஒன்னும் தப்பா நினைக்கலைன்னா இந்த நகையை நீங்க வச்சுக்கோங்க. நான் வாங்கிய பணத்தை சீக்கிரம் கொடுத்துடறேன். அசோக் வேண்டாம் என்று சொன்னால் அவளும் வாங்கிக் கொள்ள மறுத்து விடுவாள் என்று எண்ணி சரி என்றான். அஞ்சலி thanks என்று கையில் இருந்த செயின் ஒன்றை கொடுக்க அசோக் ஏங்க ரோட்டில் வச்சு என்னை தப்பா நினைக்கப் போறாங்க. வாங்க நம்ம ஆபீஸ் பக்கத்துல தான். வாங்க போகலாம்.
அஞ்சலி ஓ சாரி வாங்க. அசோக் காரில் ஏறியதும் அவளும் ஏறிக்கொண்டாள். காரை மெல்ல எடுத்து ஆபீஸ் நெருங்க பிரேக் பிடிக்காமல் ஆபீஸ் கேட்டை மோதி நின்றது. தூரத்தில் ஒரு சிறுவன் என்னுடைய வேலை இப்படித்தான் இருக்கும். இதில் அவன் சாக மாட்டான். ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடக்கணும்னா அட்வான்ஸ் பணமாக பத்து லட்சம் எனக்கு கையில் கொடுக்கணும். அவனுடன் வந்தவன் ம் என்று போனை எடுத்தான். அசோக் பக்கத்தில் இருக்கும் ஆபீஸ் என்பதால் வேகமெடுக்கவில்லை. இருவருமே சீட் பெல்ட் அணியவில்லை. ஏர்பேக் வேலை செய்யாமல் ஸ்டீரிங் வீல் அவன் நெஞ்சில் முட்டி சுதாரித்துக் கொண்டான். ஆனால் அஞ்சலி கேட் மேல் முட்டிய வேகத்தில் விண்ட் ஷீல்டு உடைந்து தெறித்ததில் அஞ்சலி முகத்தில் காயம் பட்டு ரத்தம் வழிந்தது. அசோக் அஞ்சலியை இழுக்க அவன் மேல் சாய்ந்தாள். அப்போது தான் கவனித்தான். ரியர் மிரர் உடைந்து தெறித்து அவள் கழுத்தில் வெட்டி காயமாகி மயங்கி இருந்தாள். அசோக் வேலையாட்கள் உதவியுடன் அஞ்சலியை வெளியே இழுத்து தூக்கிக் கொண்டு வேறு ஒரு காரில் ஹாஸ்பிடல் விரைந்தான். அஞ்சலி அசோக் கையில் செயினை திணித்து ஹாஸ்பிடல் செலவுக்கு வச்சுக்கோங்க. அசோக் அமைதியா இரு. தப்பு என்னுடையது தானே. அஞ்சலி வேணும்னே செய்வீர்களா? உங்க தப்பு எதுவுமில்லை. அசோக் என்ன? இந்த செயினை வாங்கிக்கணும் அவ்வளவு தானே கொடு என்று வாங்கி தன்னுடைய பேண்ட் பாக்கெட்டில் போட்டுக் கொண்டான். டாக்டர் ஒன்னும் பிரச்சனையில்லை. காயத்தில் தண்ணீர் படாமல் பார்த்துக்கோங்க. அசோக் முகத்தில் கழுத்தில் தழும்பு. டாக்டர் பயப்படாதீங்க பெரிசா தெரியாது. காலப்போக்கில் சரியாகிடும். அசோக் அஞ்சலியை அழைத்துக் கொண்டு நடந்தான். ஏதாவது சாப்பிடறீங்களா? அசோக் ம் ஒரு காபி. அசோக் காபி ஷாப்பில் உட்கார்ந்து ஆர்டர் செய்துவிட்டு நான் காரை கொண்டு வந்து உங்களை பார்த்துவிட்டு நிறுத்தினேன். அப்போ பிரேக் சரியா வேலை செய்தது. உங்க கூட பேசிட்டு இருந்துட்டு நாம கிளம்புவதற்குள் எப்படி பிரேக் பிரேக் பெயில் ஃபெயிலாச்சு? அஞ்சலி என்னோட கெட்ட நேரம் உங்களுக்கும் ஒட்டிக்கிச்சுன்னு சொல்லுங்க. உங்களுக்கு எதுவும் காயமில்லையே? அசோக் இல்லை என்றான் ஏதோ யோசனையாக. கார்த்திக் டிஸ்சார்ஜ் ஆகி மரகதம் வீட்டிற்கு பக்கத்தில் குடியேறினான். அவளுடைய அம்மா பக்கத்திலிருக்கும் தெம்புடன் பழகிய வீடு என்பதால் அவளுக்கு சுற்றம் புதிதாக இருக்காது. அவள் மனநிலைக்கு ஆறுதலாக இருக்கும். நந்தினி கார்த்திக்கிடம் நான் காலேஜ் படிக்கிறேன். நான் காலேஜ் போகணும். கார்த்திக் நான் கூட்டிட்டு போய் விட்டு கூட்டிட்டு வரேன். ஓகேனா போகலாம். நந்தினி அப்படி ஓடி போயிடு போயிட போறேனா? கார்த்திக் காலேஜ் போயிட்டு என்னோட ஆபீஸ் வரணும். அங்கே என்ன வேலைன்னு நான் அப்புறம் சொல்லறேன். நந்தினி அமைதியாக இவனுடன் பேசினால் ஆகாது என்று அவளுடைய ரூமுக்கு சென்றாள். கார்த்திக் இருப்பு கொள்ளாமல் அங்கும் இங்கும் உலவிக் கொண்டிருந்தான். இன்னும் பயங்கரமா அவளை பயமுறுத்தணும். அப்பதான் என்னை விட்டு விலகி போக பயப்படுவா. என்ன பண்ணலாம்?
லெனினுக்கு போன் செய்தான். அப்படியே பிரவீனை கான்பிரன்ஸ் எடுத்தான். இருவருமே மனைவியுடன் இரவு நேரத்தில் கொஞ்சம் பிஸியாக இருந்தனர். எரிச்சலாக என்னடா? கார்த்திக் என்னங்கடா ஏத்தி விட்ட ஏணியை எட்டி உதைச்சிடுவீங்களா? பிரவீன் இப்போ எதுக்கு சம்பந்தம் இல்லாம டயலாக் பேசுற? கார்த்திக் நீங்க எல்லாம் வேற மூட்ல இருப்பீங்க. உங்க மூட் கொஞ்சம் என்னோட பக்கம் திரும்பதான். பிரவீன் சுத்தம் கட்டில் விட்டு எழுந்துட்டேன் சொல்லு. கார்த்திக் அவ சொன்னா இல்ல என்னை விட்டு போயிடுவேன்னு என்னால நிம்மதியா இருக்க முடியலை. லெனின் நல்ல நண்பன். நீ நிம்மதியா இல்லேன்னா நாங்க நான் இருக்கக்கூடாதா? அங்கு தன்னுடைய மனைவி திரும்பி படுப்பதை பார்த்து பேபி பேபி ரெண்டே நிமிஷம் வந்துடறேன். அங்கிருந்து குரல் வந்தது. ராத்திரி முழுசா பேசுங்க. எனக்கு தூக்கம் வருது. கொஞ்சம் வெளியே போய் பேசுங்க. லெனின் எரிச்சலாக டேய் நிம்மதியாடா. சரி சொல்லு இனிமேல் என்ன ஆகப்போகுது? பிரவீன் சலிப்பாக உனக்காவது வார்னிங் வந்தது. இங்கே ஆல்ரெடி தூங்கியாச்சு. இனி அவ்வளவுதான். கார்த்திக் விடுங்கடா சும்மா அதையே நினைச்சிட்டு இருப்பீங்க. எனக்கு ஒரு வழி சொல்லுங்க. லெனின் உன்னோட மனசுல என்ன ஓடுது சொல்லு. அதுக்கு ஏத்த மாதிரி நாங்க சொல்லுறோம். கார்த்திக் அவளை பயங்கரமா பயப்படுத்தி வைக்கணும். என்னை விட்டு நகரவே பயப்படணும். பிரவீன் அதிர்ச்சி ரொம்ப கொடுக்காதே குழந்தை இருக்கு கவனம். கார்த்திக் எஸ் அதுவும் ஒரு பாயிண்ட். என்ன பண்ணட்டும்? லெனின் நான் எப்பவும் செய்யற மாதிரி கால்ல விழுந்துடு. கார்த்திக் லூசு அது தப்பு செய்தால் செய்யலாம். ஆனா அவ பிடிவாதம் செய்தால் குழந்தையாக இருந்தால் அடிக்கலாம். என்ன செய்யட்டும்? பிரவீன் தயாரா இருக்கான்டா கால்ல விழ. லெனின் அதுல ஒரு பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். யார் தப்பு செய்தாலும் புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். சில நேரம் தப்பே செய்யாமல் மன்னிப்பு கேட்டு அடி வாங்கி இருக்கேன். பிரவீன் லெனினிடம் உன்னோட புலம்பலை நிறுத்து. உன்னோட அனுபவத்தை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. கார்த்திக் வேணும்னா உன்னோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிப்பாரு. ஏன்னா உனக்கு ஒண்ணுன்னா அவ துடிச்சிடுவா. லெனின் அப்போ ராத்திரி யாரோ கொலை செய்ய வந்தாங்கன்னு டிராமா பண்ணு. கார்த்திக் கொஞ்சம் ரியலா இருக்கணும். எப்படி பண்ணலாம்? லெனின் எனக்கு இப்போ ஒண்ணும் வேலை இல்லை. நான் வேணும்னா உன்னோட ரூமுக்குள் ஏறி குதிக்கட்டுமா? கார்த்திக் வேண்டாம். உனக்கு எங்காவது அடிபட்டுடுச்சுன்னா அப்புறம் நிரந்தரமா தனியா படுத்து தூங்குற மாதிரி ஆயிடும். வேற ஆள் வச்சு செய்யலாம். நல்லா போடறாங்கடா பிளான். கார்த்திக் நந்தினி அறைக்கு சென்று பார்த்தான். அவள் எதைப்பற்றியும் யோசிக்காமல் தூங்கிக் கொண்டிருந்தாள். மெல்ல உள்ளே நுழைந்து அவள் அருகே அமர்ந்தான். யோசிக்காமல் நிறைய தப்பு பண்ணிட்டேன். நீயே ஒரு குழந்தை. உனக்கு ஒரு குழந்தையா? உன்னால தாங்க முடியுமா? பயமா இருக்கு. பிரசவத்தில் உனக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது. நாம மூணு பேரும் சந்தோஷமா இருக்கணும். நீ என்னுடன் இருந்தாலே போதும். என்னுடைய சந்தோஷம் அவ்வளவுதான். உன்னோட மூச்சுக் காற்றை சுவாசிச்சுட்டு நிம்மதியா இருப்பேன். நான் இருக்கும்போது உன்னை எமனுக்கு கொடுப்பேனா? அப்போதுதான் அவள் காலை பார்த்தான். அவன் வாங்கிக் கொடுத்த கொலுசு போட்டு இருந்தாள். கார்த்திக் மெலிதாக அவள் காலில் முத்தமிட்டு அறையை விட்டு நகர்ந்தான். அவன் நினைத்தே பார்த்திராத சம்பவம் ஏற்பட்டது. அவனுடைய அறையில் சிகரெட் பற்றவைத்து புகையை இழுத்துக் கொண்டே கண்ணாடி ஜன்னல் கதவை திறக்க எங்கிருந்தோ பாய்ந்து வந்த தோட்டா கண்ணாடி ஜன்னல் பிரேமில் பட்டு தெறித்தது. கண்ணாடி சுக்குகளாக உடைந்தது. கார்த்திக் சுதாரித்து குனிந்து கொண்டான். அடுத்து அடுத்து புல்லட் வெடித்தது. நந்தினி பெரிய சத்தம் கேட்டு திடுக்கிட்டு எழுந்தவள் சத்தம் வந்த திசையை நோக்கி சென்றாள். கார்த்திக் தன்னுடைய அறைக்கு நந்தினி வந்துவிடுவாளோ என்று பயந்து தன்னுடைய அறை கதவை நோக்கி பாய்ந்தான். அடுத்த புல்லட் அவனை உரசி சென்றது. கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவன் தன்னுடைய அறையை நோக்கி ஓடிவரும் நந்தினியை இறுக அணைத்துக் கொண்டு அவளுடைய அறையை நோக்கி வேகமாக நகர்ந்தான். நந்தினி என்ன ஆச்சு? கார்த்திக் தெரியலை, பார்க்கிறேன். இந்த அறையை விட்டு வெளியே வரக்கூடாது. நந்தினி உங்க கையிலே ரத்தம். கார்த்திக் சும்மா புல்லட் உரசிடுச்சு. ஒன்னும் பெரிய காயமில்லை. நந்தினி முடியாது, நீங்க இங்கே இருங்க. கார்த்திக் சட்டப். அவளை உள்ளே தள்ளி வெளியே வந்து கதவை தாளிட்டு போனான். அதற்குள் துப்பாக்கி சத்தம் கேட்க ஒரு பைக் அந்த இடத்திலிருந்து விரைந்தது. கார்த்திக் கார்ட்ஸ் எங்கே போனீங்க? ஒருவன் ஓடி வந்து கார்த்திக்கு முன் நின்றான். சார் ஸ்னைப்பர் வச்சு தூரத்திலிருந்து சுட்டு இருக்காங்க. பிடிக்கும் முன் ஓடிட்டான். கார்த்திக் எத்தனை பேர் வந்தாங்க? எந்த வண்டி? வண்டி நம்பர் எல்லாம் எடுங்க. சார் வண்டி நம்பர் மறைச்சிருக்காங்க. திட்டமிட்டு செய்த கொலை முயற்சி. ஆனா இந்த ஏரியாவில் இருந்தவனாக தான் இருக்க முடியும். சரியா உங்கள் ரூம் தெரிந்து கொண்டு சுட்டு இருக்காங்க. அவனுடைய அறை பக்கம் பார்த்தான். நந்தினியின் வீட்டு பால்கனி தெரிந்தது. விசாரிங்க என்று சொல்லிவிட்டு நந்தினி அறையை திறந்து நுழைய அவள் கேவி கேவி அழுது கொண்டிருந்தாள். கார்த்திக்கை பார்த்ததும் இப்போ நிம்மதியா? அதுக்கு தான் என்னை கூட்டிட்டு வந்தீங்களா? என்னோடு இருந்தாலே உங்களுக்கு கெட்ட நேரம்னு சொல்லிட்டு இருக்கேன். கார்த்திக் மென்மையாக அவளை வருடி குட்டி உனக்கு ஒன்றுமில்லையே? நந்தினி உங்களுக்கு தான் காயம், ரத்தம் வருது என்று சொல்லிவிட்டு ஏதோ யோசித்து என்ன சொல்லி கூப்பிட்டீங்க? கார்த்திக் நந்தினின்னு சொன்னேன். உன்னை அப்படித்தானே கூப்பிடணும்? நந்தினி இல்லை. பொய் என்ன? என்னை வேறே வேற ஏதோ சொல்லி கூப்பிட்டீங்க. கார்த்திக் உன்னோட விவாதம் செய்ய நேரமில்லை. அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடு என்று அவனுடைய சட்டையை கழற்றினான். தோள்பட்டையில் புதிய காயம் தவிர சில நாட்கள் முன் கத்தியால் குத்தி கொண்ட காயம் தழும்பாக இருந்தது. கார்த்திக் யாரா இருக்கும்? நம்ம பசங்க கிட்ட ஒன்னும் சொல்லலை. நிஜமான கொலை முயற்சியா? நந்தினி அவனுடைய காயத்துக்கு மருந்து போட்டாள். நந்தினி இங்கேயே படுத்துக்கோங்க என்றதும் அதுதான் சாக்கு என்று அவளுடைய கட்டிலில் படுத்து கொண்டான். நந்தினி நீங்க படுக்கலையா? நந்தினி அந்த சோஃபா மேலே படுத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு படுத்து கொண்டாள். தூங்க முடியாமல் பிரண்டவள் சிறிது நேரத்தில் தூங்கி போனாள். கார்த்திக் அவளை தூக்கி படுக்கையில் போட்டு அவளை அணைத்து கொண்டு தூங்கினான்.
அஞ்சலி அசோக் அஞ்சலியை ஒரு ஹோட்டலில் தங்க வைத்து இப்போ வந்துடறேன் என்று சொல்லி கிளம்பினான். சிறிது நேரத்தில் கையில் மருந்துகளுடன் சில உடைகளையும் எடுத்து வந்தான். அசோக் உங்க அப்பா அடிச்சிட்டான்னு சொன்னீங்களே, அதுக்கு மருந்து வாங்கி வந்திருக்கேன். ஹோட்டல்ல லேடி ஒருத்தங்க கிட்ட சொல்லி இருக்கேன். அவங்க போட்டு விடுவாங்க. நான் காலையில் வந்துடறேன். அஞ்சலி இல்லை உங்க வேலையை பாருங்க நான் பார்த்துக்கறேன். உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம். அசோக் கொஞ்சம் சிரமப்படலாம்னு முடிவெடுத்து இருக்கேன். அவளை ஹோட்டலில் விட்டு வந்தவன் பாதுகாப்பு இல்லாமல் அவளை தனியாக விட்டு விட்டோமோ என்று வருந்தினான். மறுபடியும் அவள் அறைக்கு பக்கத்து அறையில் அவன் வந்து இருந்து கொண்டான். ஸ்டாப் மருந்து போட்டுவிட்டு மேடம் கொஞ்சம் மருந்து காய்ந்த பிறகு டிரஸ் போட்டுக்கங்க என்று சொல்லிவிட்டு நகர்ந்தாள். கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் கதவு தட்டப்பட அஞ்சலி யார் என்று ஹோல் வழியாக பார்த்தவள் அசோக் நிற்பதை பார்த்து கதவை திறந்தாள். அசோக்குக்கு போன் செய்தாள். மருந்து போட்டு இருக்கிறதால டிரஸ் போடலை ஏதாவது சொல்லணுமா? அசோக் இல்லை பக்கத்து ரூமில் தான் நான் இருக்கேன். ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க. அஞ்சலி ஆனாலும் நீங்க ரொம்ப பயந்தவர். எனக்கு என்ன ஆகிடப் போகுது? அசோக் பெண்களை தனியாக விட்டு எனக்கு ஏகப்பட்ட அனுபவம் இருக்கு. அந்த ரிஸ்க் உங்க விஷயத்தில் எடுக்க முடியாது. ரிலாக்ஸ் தூங்குங்க. குட் நைட் என்று போனை வைத்தான். பிரேக் ஃபெயில் ஆனது எனக்கு உண்டான எச்சரிக்கையா இல்லை அஞ்சலிக்கா? மாறனோட வேலையா இருக்குமோ? அப்படின்னா கண்டிப்பா அஞ்சலியை நெருங்குவான். ஹோட்டல் ரிசப்ஷனில் போன் செய்து மேடம் சந்தேகப்படுற மாதிரி ஆட்கள் நடமாட்டம் இருந்ததுன்னா கொஞ்சம் எனக்கு எச்சரிக்கை கொடுங்க. ஏன்னா எனக்கு கொலை மிரட்டல் இருக்கு. ரிசப்ஷன் சார் போலீஸ்கிட்ட தகவல் கொடுத்துடலாமா? உங்க பிரச்சனையில் எங்க ஹோட்டல் பேர் கெட் கெட்டு போயிட போகுது. அசோக் அதெல்லாம் ஒண்ணுமில்லை. ஒரு எச்சரிக்கை தான். வேற ஒண்ணும் இல்லை என்று போனை வைத்தான். ரிசப்ஷன் பெண் செக்யூரிட்டி இடம் தகவல் தெரிவித்து கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடு செய்தார்கள். கார்த்திக் காலையில் அவனுடைய அறையை சுத்தம் செய்ய சொல்லிவிட்டு எதுக்கு யார் அட்டாக் பண்ண போறாங்க? கார்த்திக்குக்கு மனதில் சுத்தமாக எந்த ஆள் மேலேயும் சந்தேகம் இல்லை. நந்தினி கட்டிலில் இருந்து எழுந்தவளுக்கு தான் எப்படி சோஃபாவிலிருந்து கட்டிலுக்கு வந்தோம் என்ற யோசனையில் முதலில் நினைவுக்கு வந்தது கார்த்திக். அவனிடம் சண்டை போட நினைத்து அவனுடைய அறைக்குள் நுழைந்தவள் ஐயோ இங்கே ரூம் இப்படி கலவரமா இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.